ஜெபிக்கும்படி வந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறோம். இந்த நாளிலே நாம் ஆண்டவர் நம்முடைய உள்ளத்திலே கொடுக்கிற பாரத்தின்படி நாம் ஜெபிக்க இருக்கிறோம். முதலாவது யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரம் எட்டிலிருந்து ஒன்பது வரையிலும் பார்க்கும் பொழுது, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கும்படியாக அந்த தேசத்திலிருந்து அவர்களை நீக்கி கொண்டு வர வேண்டும். பாலும் தேனும் ஓடுகிற நல்ல விசாலமான தேசத்துல கொண்டு போய் சேர்க்கணும். அதற்காக நான் இறங்கினேன். இஸ்ரவேல் புத்திரர் உடைய அவங்களுடைய கூக்குரல் என் சந்நிதியில வந்து எட்டினது, அவர்களுடைய ஒடுக்குதலையும் நான் கண்டேன் என்று தேவன் பேசுகிறத பார்க்கிறோம். அதனால மோசேயை அழைத்து நான் உன்னை பார்வோனிடத்திற்கு அனுப்புவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னதை பார்க்கிறோம். இந்த வேளையிலும் கூட நாம் விடுதலைக்காக ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் தம்முடைய ஜனங்கள் இந்த நாளில பாவ வாழ்விலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும். இன்னும் என்னென்ன ஒடுக்குதல் காணப்படுகிறதோ, என்னென்ன அப்ரஷன் இருக்கிறதோ அதுல இருந்து அவங்க விடுதலையாக்கப்படணும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஒவ்வொன்றிலிருந்தும் ஆண்டவர் விடுதலையாக்க போகிறார். நாம் ஒருமனப்பட்டு விசுவாசத்துடன் விடுதலைக்காக ஜெபிப்போமாக. அவருடைய ஜனங்கள் அன்றைக்கு அடிமைத்தனத்திற்குள்ளாக அவங்க காணப்பட்ட பொழுது அவங்க கூக்குரலிட்டு தேவனுடைய சந்நிதியில அவங்க காணப்பட்ட பொழுது அது என் சந்நிதியில் வந்து எட்டினது என்று சொல்லுகிறார். நாமும் அவருடைய சன்னிதானத்துல எப்பொழுதும் காணப்படுகிற நாம் அவருடைய சந்நிதியில இருந்து ஒரு விடுதலை வரும்படியாக நம்ம எல்லாரும் நம்முடைய சிந்தனைகளை எல்லாம் ஒருமுகப்படுத்தி கொண்டு, ஆண்டவரே எண்ணங்கள்ல இருந்து விடுதலை, இன்னும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை, பாவ வாழ்விலிருந்து விடுதலை, சகல ஒடுக்குதல்ல இருந்து விடுதலை, எல்லா பயத்திலிருந்தும் விடுதலை, ஆண்டவரே கடினமான பழுவிலிருந்து சுமைகளிலிருந்து விடுதலை, என்று நாங்கள் உம்மை நோக்கி பார்த்து இப்பொழுதும் இயேசுவின் நாமத்தினால ஒருமனப்பட்டவர்களாக விசுவாசத்துடன் அப்பா விடுதலைக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய ஜனங்கள் ஆண்டவரே அடிமைத்தனத்தின் ஆவியில காணப்படக்கூடாது. அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற பிள்ளைகளுக்குரிய அந்த பாக்கியத்தை ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு செய்யுங்கப்பா. என் தெய்வமே, என் தெய்வமே, அந்த மோசேய நீங்க ஆண்டவரே ஒரு தலைவனாய் நீங்க உன்னத நோக்கத்துக்காக நீங்க தெரிந்து கொண்டு நான் உன்னை அனுப்புவேன் என்று சொல்லி விடுதலை ஆக்கும்படிக்கு நான் உன்னை அனுப்புவேன் என்று சொல்லி நீங்க சொல்லி மோசேயின் மூலமாக அந்த விடுதலையை குறித்த அந்த தீர்க்க தரிசன வார்த்தையை மோசேக்கு சொல்லி மோசேயை அழைத்தது போல இந்த நாளிலும் உம்முடைய சத்தத்தை ஆண்டவரே நாங்கள் துல்லியமாய் கேட்டு ஆண்டவரே எங்களுக்கு நாங்களே எங்களை விடுவித்துக் கொள்ளவும், உன்னை நீ விடுவித்துக் கொள், உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு, பிற்பாடு மகிமை உண்டாகும் என்ற வார்த்தையின்படி முதலாவது எங்களுடைய ஆவி மனிதனிலே ஒரு பெரிய விடுதலை இப்பொழுதும் இயேசுவின் நாமத்தினாலே வரட்டும் அப்பா. ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை ஆண்டவரே நன்மையை காண்போம் என்ற விசுவாசத்தோடு இப்பொழுதும் விடுதலைக்காய் ஜெபிக்கிறோம். ஆவி மனதிலே யாரும் கட்டப்பட்டு இருக்கக்கூடாது, சுமைகளை சுமந்து கொண்டு இருக்கக்கூடாது, எந்த ஒரு மனபாரம் அழுத்தங்களோடு காணப்படக்கூடாது, எந்த இடத்திலும் மன ஒடுக்கத்திற்கோ இடுக்கத்திலோ ஆண்டவரை காணப்படக்கூடாது. எல்லா இடுக்கங்களுக்கும் நீங்கள் ஆக்கி விடும் அப்பா, நீங்கள் ஆக்கி விடும். இன்னும் எங்களுக்கு தெரிந்த யாரெல்லாம் ஆண்டவரை எகிப்தின் பாவ வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கும்படியாக விடுதலையாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் எல்லா பயத்திலிருந்தும் விடுதலையாக்குவீராக. நீங்க இப்பொழுதே ஆண்டவரே அவங்க இப்பொழுது இருக்கிற ஆண்டவரே கடின பாதையிலிருந்து ஆண்டவரே பாவ சுமையிலிருந்து ஒரு விசாலமான இடத்திற்குள்ளே கொண்டு வரப்படும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு விடுதலைக்குள்ளே வருவார்கள் ஆக என்று சொல்லி விடுதலையை கட்டவிழ்க்கிறோம். ஒருமனப்பட்டவர்களாய் நாங்கள் இப்பொழுதும் பிசாசின் கிரியைகளை எல்லாம் நாங்கள் கடிந்து கொண்டு அப்புறப்படுத்தி விட்டு அப்பா உங்களுடைய விடுதலையை கட்டவிழ்க்கிறோம். ஒருமனப்பட்டு நீங்கள் கட்டவிழ்ப்பது எதுவோ அந்த விடுதலை கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று சொன்னீங்களே, அப்படியாக விசுவாசத்தோடு இயேசுவின் நாமத்தினாலே விடுதலையை பேசுகிறோம், விடுதலையை பேசுகிறோம். இப்பொழுதே ஆண்டவரே விடுதலை உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக. ஆண்டவரே உம்முடைய ஜனத்தை ஆண்டவரே நீர் ஆண்டவரே தாயின் வயிற்றிலே பிரித்தெடுத்தேன் என்று சொல்லி நீ ஆண்டவரே அப்பா நீ எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல நான் உன்னை பரிசுத்தத்திற்கென்று பிரித்தெடுத்தேன் என்று சொல்லி ஒரு உன்னத நோக்கத்துக்காய் நீங்க ஆண்டவரே ஒவ்வொருவரையும் பிரித்தெடுத்திருக்கிறீங்கப்பா. அந்த உன்னத நோக்கத்தை உணரும்படிக்கு ஆண்டவரே யார் யார் அதை உணர முடியலையோ ஆண்டவரே நானே பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்றும் சொல்லுகிறேன். இப்பொழுதே ஆண்டவரே ஒரு பரிசுத்தமாகுதல ஆண்டவரே நீங்க ஒரு பிரித்தெடுத்தல பிரித்தெடுத்து ஆண்டவரே நீ சாதாரணமானவைகளில் இருந்து ஒரு உன்னத நோக்கத்திற்காக ஆண்டவரே பிரித்தெடுக்கப்படுதல், நானே உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்று சொல்லி லேவியராகமத்துல முழுவதும் அந்த சட்ட புஸ்தகத்துல நீ எழுதி கொடுத்த வார்த்தைகள் எல்லாம் பரிசுத்தமாக்குதல், ஓ பிரித்தெடுக்கப்படுதல் என்று அந்த அர்த்தத்தின்படி ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஆண்டவரே வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ உதவி செய்வீராக. ஓ உன்னத நோக்கத்திற்காய் சாதாரணமான சிந்தனையோடு சாதாரணமான அஞ்ஞானி போல வாழ்ந்து கொண்டிருக்காதபடிக்கு, உலகத்தான் போல் இல்லாதபடிக்கு ஆண்டவரே ஒவ்வொருவரையும் ஒரு உன்னத நோக்கத்திற்காய் அழைத்திருக்கிறீ, பிரித்தெடுத்திருக்கிறீ. நீ ஆண்டவரை அனுப்புவி, பயன்படுத்துவி என்று விசுவாசத்தோடு நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எப்பொழுதும் விடுதலைக்காக செபித்தோம். கர்த்தர் அந்த விடுதலை ஆண்டவரே எங்கள் தேசத்துல எங்களுக்கு தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், அறியாதவர்கள் மத்தியிலும் பிசாசின் கிரியிலிருந்து விடுதலை, இன்னும் சாபத்திலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை ஆண்டவரே நாங்கள் இயேசுவின் நாமத்தினாலே விடுதலைக்காய் நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம் அப்பா. அநேகர் கட்டப்பட்டு இருக்கிறாங்க அப்பா, விடுதலை இல்லாமல் தவிக்கிறாங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் விடுவிக்கிற ஆவியானவர் கர்த்தரே, ஆவியானவர் நீங்க இறங்குங்கப்பா, இறங்குங்க ஆண்டவரே. நீங்க கிரியை செய்யற இடத்துல விடுதலை உண்டாகுமே. இப்பொழுதே விடுதலை உண்டாக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. அப்படியே நீ விடுதலையை நீ கட்டளையிட்டு விட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மீதியான வேளையை நீங்க பொறுப்படுத்திக் கொள்ள இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
பரிசுத்த ஆவியானவரே, இந்த ஜூம் மூலமாக இந்த ஜெபத்தை, இந்த ஜெபிக்கிற ஒரு தருணத்தை தந்திருக்கிறதற்காய் நன்றி, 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 நன்றி அப்பா. Let us rebuild the walls of Jerusalem என்று நெகேமியா பின் அந்த தரிசனத்தை போல, oh, they, they set their hands to this good work என்று நெகேமியாவில் போட்டிருக்கிறது. Let us rise up and build என்று. அதே போல ஓ எழுந்து கட்ட அப்படிப்பட்ட ஒரு தரிசனத்தை தரிசனத்தை ஓ தரிசன கண்கள் கொடுங்க, தரிசன கண்களை கொடுங்க. எழுந்து கட்டுவோம் வாருங்கள். அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள் என்று போட்டிருக்கிறது. கைகள் திடப்படுத்தப்படட்டும், கைகள் திடப்படுத்தப்படட்டும். ஓ தரிசன கண்கள் உண்டாகட்டும். தளர்ந்து போன கைகள், தளர்ந்து போன முழங்கால்கள் ஓ முடமாயிருக்கிறது, பிசகி போகாமல் அப்பா ஸ்திரப்படட்டும், ஸ்திரப்படட்டும், சீர்படட்டும், நிலைநிறுத்தப்படட்டும் இந்த தரிசனத்திற்காக. அப்பா யாரெல்லாம் கூட வருகிறார்களோ அவர்கள் மேல இரத்த பாதுகாப்பு உண்டாகட்டும். இந்த தரிசனத்தில் கூட ஜேர்னி பண்ணுகிற ஒவ்வொருவர் மேலும் இரத்த கோட்டைக்குள்ள மறைத்து கொள்ளுங்க. யாரெல்லாம் கூட வருகிறார்களோ, சப்போர்ட் பண்ணுகிறார்களோ, அந்த தரிசனத்தில் எனக்கு ஒரு பங்கு இருக்கிறது என்று கூட நிற்கிறார்களோ, தோள் கொடுக்கிறார்களோ, அவர்கள் மேல உம்முடைய இரத்த பாதுகாப்பு உண்டாகட்டும், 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 உண்டாகட்டும். மகிமையானவைகள் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கும் என்று சொல்லப்பட்டபடி, let there be a protection, Lord. Let protection, protection. Let them not lack any good thing, Lord. அவர்கள் உம்முடைய ஆலயத்துக்கு அடுத்த வேலைகள் தங்களை ஈடுபடுத்தி கொண்டதினால் அவங்க குடும்பங்களும், let them not lack any good thing, Lord. In Jesus' name, in Jesus' name, whatever the walls are broken, எந்தெந்த ஓ காரியங்கள் எல்லாம் இடிக்கப்பட்டிருக்கிறதோ அவைகளெல்லாம் கட்டப்படட்டும், கட்டப்படட்டும், கட்டப்படட்டும் அப்பா. அப்படிப்பட்ட ஒரு தரிசனம், இடிக்கப்பட்ட காரியங்கள் எல்லாம் கட்டப்படட்டும், கட்டப்படட்டும், சீர்படட்டும் அப்பா. அப்பா ஒரு டார்க்னஸ், ஒரு இருளும் பெனட்ரேட் ஆகாதபடிக்கு இடிந்து போன மதில்களை, இடிந்து போன காரியங்களை எடுப்பித்து கட்டும் நாள் இது அப்பா. எடுப்பித்து கட்டுகிறதற்காய் நன்றி, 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 நன்றி அப்பா. நன்றி, நன்றி, நன்றி. Thank you Lord. அப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்ல மைண்ட் செட்டை தாங்க, நல்ல மனப்பான்மையை தாங்க, நல்ல மனப்பான்மையை தாங்க. ஓ, கட்டுகிற ஒரு வேலைக்கு கைகள் திடப்படுத்தப்படட்டும். We release the angels ministry, Lord. ஓ, இந்த கட்டுகிற வேலையில் அப்பா, தேவராஜ்யத்தை கட்டுகிற வேலையை, அரண்களை கட்டுகிற வேலையில we release the help of angels, Lord. Angels are they are they not ministering spirits? Oh, oh, thank you for the angels who are in charge, Lord, for this work, for this great work. ஓ, இந்த பெரிய காரியத்தில் நான் ஈடுபட்டிருக்கிறேன் என்று நெகேமியா சொன்னது போல, ஓ, இந்த பெரிய காரியத்தில் தங்கள் கைகளை, தங்கள் தோள்களை, தங்கள் பிரயாசத்தை கொடுக்கிற அப்பா ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள மறைத்து கொண்டதற்காய் நன்றி. ஓ, இருள் அவர்களை ஓ ஊடுருவி செல்லக்கூடாது, அந்த மதில்களை தாண்டி ஊடுருவி செல்லக்கூடாது. அவர்கள் சுற்றிலும் இரத்த பாதுகாப்பு உண்டாயிருக்கிறதுக்காய் நன்றி, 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 நன்றி அப்பா. எங்கள் தேசத்தை சுற்றிலும் அப்பா ஜெப மேகம், ஜெப பாதுகாப்பு உண்டாயிருக்கிறதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி. ஓ, எல்லா தவறான மனப்பான்மைகளை, ராங் மைண்ட் செட் எல்லாம் கடிந்து கொள்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. இந்த ராங் மைண்ட் செட், வெகு நாளாகுமே என்ற ஒரு மைண்ட் செட், இந்த கட்டட இதை கட்ட வெகு நாளாகுமே, பல வருஷங்களாக இடிந்து கிடக்கிறதே என்று காணப்படுகிற அந்த மைண்ட் செட் எல்லாம் விலகி போகட்டும், விலகி போகட்டும். இனி எங்கு எப்படி கட்ட போகிறோம், இனி என்ன செய்ய போகிறோம் என்று நெடுநாள் பாழானதை நெடுநாள் பாழா. பரிசுத்த ஆவியானவரே, இந்த ஜூம் மூலமாக இந்த ஜெபத்தை, இந்த ஜெபிக்கிற ஒரு தருணத்தை தந்திருக்கிறதற்காய் நன்றி, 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 நன்றி அப்பா. Let us rebuild the walls of Jerusalem என்று நெகேமியா பின் அந்த தரிசனத்தை போல, oh, they, they set their hands to this good work என்று நெகேமியாவில் போட்டிருக்கிறது. Let us rise up and build என்று. அதே போல ஓ எழுந்து கட்ட அப்படிப்பட்ட ஒரு தரிசனத்தை தரிசனத்தை ஓ தரிசன கண்கள் கொடுங்க, தரிசன கண்களை கொடுங்க. எழுந்து கட்டுவோம் வாருங்கள். அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள் என்று போட்டிருக்கிறது. கைகள் திடப்படுத்தப்படட்டும், கைகள் திடப்படுத்தப்படட்டும். ஓ தரிசன கண்கள் உண்டாகட்டும். தளர்ந்து போன கைகள், தளர்ந்து போன முழங்கால்கள், ஓ முடமா இருக்கிறது பிசகி போகாமல் அப்பா ஸ்திரப்படட்டும், ஸ்திரப்படட்டும், சீர்படட்டும், நிலைநிறுத்தப்படட்டும் இந்த தரிசனத்திற்காக அப்பா.
யாரெல்லாம் கூட வருகிறார்களோ அவர்கள் மேல இரத்த பாதுகாப்பு உண்டாகட்டும். இந்த தரிசனத்தில் கூட ஜேர்னி பண்ணுகிற ஒவ்வொருவர் மேலும் இரத்த கோட்டைக்குள்ள மறைத்து கொள்ளுங்க. யாரெல்லாம் கூட வருகிறார்களோ, சப்போர்ட் பண்ணுகிறார்களோ, அந்த தரிசனத்தில் எனக்கு ஒரு பங்கு இருக்கிறது என்று கூட நிற்கிறார்களோ, தோள் கொடுக்கிறார்களோ, அவர்கள் மேல உம்முடைய இரத்த பாதுகாப்பு உண்டாகட்டும், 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 உண்டாகட்டும். மகிமையானவைகள் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கும் என்று சொல்லப்பட்டபடி, let there be a protection, Lord. Blood protection, protection. Let, let them not lack any good thing, Lord. அவர்கள் உம்முடைய ஆலயத்துக்கு அடுத்த வேலைகள் தங்களை ஈடுபடுத்தி கொண்டதினால் அவங்க குடும்பங்களும், let them not lack any good thing, Lord. In Jesus' name, in Jesus' name, whatever the walls are broken, எந்தெந்த ஓ காரியங்கள் எல்லாம் இடிக்கப்பட்டிருக்கிறதோ அவைகளெல்லாம் கட்டப்படட்டும், கட்டப்படட்டும், கட்டப்படட்டும் அப்பா. அப்படிப்பட்ட ஒரு தரிசனம், இடிக்கப்பட்ட காரியங்கள் எல்லாம் கட்டப்படட்டும், கட்டப்படட்டும், சீர்படட்டும் அப்பா. அப்பா, ஒரு டார்க்னஸும் ஒரு இருளும் பெனட்ரேட் ஆகாதபடிக்கு இடிந்து போன மதில்களை, இடிந்து போன காரியங்களை எடுப்பித்து கட்டும் நாள் இது அப்பா. எடுப்பித்து கட்டுகிறதற்காய் நன்றி, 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 நன்றி அப்பா. நன்றி, நன்றி, நன்றி. Thank you Lord. அப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்ல மைண்ட் செட்டை தாங்க, நல்ல மனப்பான்மையை தாங்க, நல்ல மனப்பான்மையை தாங்க. ஓ, கட்டுகிற ஒரு வேலைக்கு கைகள் திடப்படுத்தப்படட்டும். We release the angels ministry, Lord. ஓ, இந்த கட்டுகிற வேலையில் அப்பா, தேவராஜ்யத்தை கட்டுகிற வேலையை, அரண்களை கட்டுகிற வேலையில we release the help of angels, Lord. Angels are they, are they not ministering spirits? Oh, oh, thank you for the angels who are in charge, Lord, for this work, for this great work. ஓ, இந்த பெரிய காரியத்தில் நான் ஈடுபட்டிருக்கிறேன் என்று நெகேமியா சொன்னது போல, ஓ, இந்த பெரிய காரியத்தில் தங்கள் கைகளை, தங்கள் தோள்களை, தங்கள் பிரயாசத்தை கொடுக்கிற அப்பா ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள மறைத்து கொண்டதற்காய் நன்றி. ஓ, இருள் அவர்களை ஓ ஊடுருவி செல்லக்கூடாது, அந்த மதில்களை தாண்டி ஊடுருவி செல்லக்கூடாது. அவர்கள் சுற்றிலும் இரத்த பாதுகாப்பு உண்டாயிருக்கிறதுக்காய் நன்றி, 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 நன்றி அப்பா. எங்கள் தேசத்தை சுற்றிலும் அப்பா ஜெப மேகம், ஜெப பாதுகாப்பு உண்டாயிருக்கிறதுக்காய் நன்றி, நன்றி, நன்றி. ஓ, எல்லா தவறான மனப்பான்மைகளை, the wrong mind set எல்லாம் கடிந்து கொள்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. இந்த ராங் மைண்ட் செட் வெகு நாளாகுமே என்ற ஒரு மைண்ட் செட், இந்த கட்டட இதை கட்ட வெகு நாள் ஆகுமே, பல வருஷங்களாக இடிந்து கிடக்கிறதே என்று காணப்படுகிற அந்த மைண்ட் செட் எல்லாம் விலகி போகட்டும், விலகி போகட்டும். இனி எங்கு எப்படி கட்ட போகிறோம், இனி என்ன செய்ய போகிறோம் என்று நெடுநாள் பாழானதை நெடுநாள் பாழானதை அப்பா எடுப்பித்து கட்டும் நாள் வருகிறதுக்காய் நன்றி அப்பா. அப்படிப்பட்ட தலைவர்களை எழுப்புங்க, அப்படிப்பட்ட நெகேமியாக்களை எழுப்புங்க. நெடுநாள் பாழானதை மறுபடியும் எடுப்பித்து கட்டுகிற நெகேமியாக்களை எழுப்புகிறதுக்காய் நன்றி. ஓ தீமோத்தேயுகளுக்கு தீமோத்தேயுகளை எழுப்புகிறதுக்காய் நன்றி அப்பா. அப்பா அப்படிப்பட்ட தரிசன தலைவர்களை எழுப்புகிறதுக்காய் நன்றி, நன்றி. நீங்களே அப்படி ஒரு தரிசன தலைவர்களாய் மாற்றி இருக்கிறீங்க, ஒரு தீமோத்தேயுவாய் மாற்றி இருக்கிறீங்க. நன்றி, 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 நன்றி. ஓ சாலமோனாய் அப்பா அவர் ஒரு தரிசனத்தை அப்பா அடுத்த சந்ததிக்கு கொண்டு சென்றதை பார்க்கிறோம். பவுலுக்கு பின்பு தீமோத்தேயு அடுத்த சந்ததி ஆஹ் அந்த தரிசனத்தை கொண்டு சென்றதை பார்க்கிறோம். அதே போல தரிசனத்தை கொண்டு செல்கிறவர்கள் அப்பா தரிசனத்தை விட்டு விலகாதவர்கள், ஓ தங்கள் கைகளை திடப்படுத்தி கொண்டவர்களாய் ஒவ்வொருவரை மாட்டுகிறதற்காய் நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Holy Spirit. Thank you, Holy Spirit. அப்பா அந்த மறுபடியும் எடுப்பித்து கட்டும் அந்த தரிசனத்துல ஒவ்வொருவரும் பங்கு இருக்கிறது அப்பா, ஒவ்வொருவரும் பங்கு இருக்கிறது. ஒவ்வொரு சிறு பிரயாசமும் அப்பா வீணாய் போவதில்லை. You will not, oh, every work, every work, every work is rewarded. ஒவ்வொரு பிரயாசத்திற்கும் பலன் உண்டு அப்பா, ஒவ்வொரு பிரயாசத்திற்கும் பலன் உண்டு. உம் ஒவ்வொரு பிரயாசத்திற்கும் பலன் உண்டு. லேசினஸ்க்கு நீ பதில் தர முடியாது. ஆனா ஒவ்வொரு பிரயாசத்திற்கும் நீதிமானின் பிரயாசம் ஜீவனை பிறப்பிக்கும் என்று சொல்லப்பட்டபடி ஜீவன் உண்டாகட்டும், ஜீவன் உண்டாகட்டும். எங்கெல்லாம் தவறான மனப்பான்மையினால மரணம் உண்டாக்கி வைத்திருக்கிறோமோ, மரணம் உண்டாகணும் உண்டாகனதோ அங்கெல்லாம் ஜீவன் உண்டாகட்டும். எங்க தரிசனம் இருக்கோ அங்க சீர் உண்டாகும். தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் என்று சொல்லப்பட்டபடி சீர்கெ கெடுதல் மாறட்டும். ஜனங்கள் மத்தியில சீர்கெடுதல் மாறட்டும். நற்சீர் உண்டாகும்படி செய்யுங்க, நற்சீர் உண்டாகும்படி செய்யுங்க, நல்ல சீர் உண்டாகும்படி செய்யுங்க அப்பா. நன்றி, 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 நன்றி.
Thank you, Jesus. Thank you, Lord. Thank you, Jesus. Thank you, Jesus. எல்லா டிஸ்ட்ரெஸும், ஓ எல்லா ஃபியரும், எனிமி கொண்டு வருகிற அந்த எல்லா டிஸ்ட்ரெஸ், எல்லா ஃபியர், எல்லா அப்போசிஷன் அப்பா, சுற்றிலும் இருந்து வருகிற அந்த எதிர்ப்புகள், எதிர்ப்பின் கிரியைகள் கட்டப்பட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. எதிர்ப்பின் வல்லமைகள் கட்டப்பட்டு போகட்டும். டிஸ்கரேஜ்மெண்ட் கட்டப்பட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. அதைரியப்படுத்துகிற தன்மை கட்டப்பட்டு போகட்டும். ஓ, எங்கிட்ட அதிக ரிசோர்ஸ் இல்லையே, எங்கிட்ட திறமை இல்லை, தாளந்து இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தார் வந்து சொல்லுவாங்க. கட்டுமான பணி அப்படியே நிற்கிறதே என்று சொல்லுவாரு. அப்பா, அப்படிப்பட்ட அதைரியப்படுத்துகிற ஆவிகள் கட்டப்பட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால. தளர்ந்து போகாதே என்று தைரியப்படுத்துகிற பரிசுத்த ஆவியானவர் தைரியப்படுத்துவீராக, தைரியப்படுத்துவீராக. ஓ, நன்றி, நன்றி, நன்றி. சிறுமைகள் மாறட்டும். சிறுமைப்பட்டிருக்கிறோம் என்று அன்று நெகேமியா சொல்லியிருக்கிறார். எங்களுடைய சிறுமையை பார்க்கிறீர்களே என்று சொல்லியிருக்கிறார். நிந்தைக்குள்ளாய் இராதபடிக்கு, சிறுமைக்குள்ளாகாதபடிக்கு அப்பா எழும்பி கட்ட, எழும்ப, அரைஸ் அண்ட் ஷைன் என்று சொல்லியிருக்கிறீங்க. எழும்பு, எழும்பு, உன் வல்லமை தரித்து கொள் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஓ, எழும்பி பிரகாசி என்று சொல்லியிருக்கிறீங்க. ஓ, சிறுமையை விட்டு, தூசியை விட்டு, நிந்தையை விட்டு, அவமானத்தை விட்டு, ஓ பாஸ்ட் ஃபெயிலியர்ஸ் விட்டு எழும்ப, எழும்ப. அந்த ராட்சதன் இனி எழும்ப மாட்டான். நாங்கள் எழும்ப, எழும்பி கட்ட உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. உன் இளமை குறித்து ஒருவன் அசட்டை பண்ணாதபடிக்கு என்று பவுல் தீமோத்தேயுக்கு சொன்னபடி அப்பா, ஒருவன் அசட்டை பண்ணாதபடிக்கு, ஓ நிப சொல்லுக்கு உட்படுத்தாதபடிக்கு எழும்ப அப்பா. வாலிபர்களுக்கு உதவி செய்யுங்க, வாலிபர்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய யூத் அப்பா, யூத்தை வைத்து யாரும் அசட்டை பண்ணிடாதபடி, உங்களுக்கு என்ன ஆயுதம் இருக்கிறது, உங்களுக்கு என்று என்ன அப்பா கட்டுகிறதுக்கு என்ன இருக்கிறது என்று நிந்தைக்குள்ளாகாதபடிக்கு அப்பா, அசட்டை பண்ணாதபடிக்கு, இளமை குறித்து ஒருவன் அசட்டை பண்ணாதபடிக்கு, வார்த்தையிலும் செய்கையிலும் அப்பா மாதிரியா இருந்து கட்ட எங்களுக்கு குறித்ததை நிறைவேற்ற அப்பா உதவி செய்யறதுக்காக நன்றி, நன்றி. தரிசனத்தை கொலைக்கிற ஆவிகள் கட்டப்பட்டு போகட்டும். தரிசனத்தை சிதைக்கிற ஆவிகள், கருவிலே சிதைக்கிற ஆவிகள் கட்டப்பட்டு போகட்டும். தரிசனம் பரவட்டும், தரிசன சிந்தை வரட்டும், தரிசன கற்பனை வரட்டும் அப்பா. தரிசனத்தை குறித்து சிந்தனை, கற்பனை, யோசனை அப்பா. அந்த தரிசனத்தை நடக்க நடைமுறைப்படுத்த அந்த நடை உண்டாகட்டும், உண்டாகட்டும். வாக்கு செய்கை உண்டாகட்டும். அப்படி செய்யறதற்காக நன்றி, நன்றி. வாக்கிலும் செய்கையிலும் மோசே வல்லவனாய் இருந்தான் என்று பார்க்கிறோமே. அந்த தரிசனத்தை செயல்படுத்தக்கூடிய வாக்கும் செய்கையும் எங்கள் வாழ்க்கை உண்டாகட்டும், உண்டாகட்டும் அப்பா. நன்றி. அப்படி செய்யறதற்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி. Thank you Holy Spirit, thank you Holy Spirit, thank you Holy Spirit. வாலிபர்களை எழுப்புங்க, வாலிபர்களை எழுப்புங்க. இந்த தரிசனத்தில் இணைந்து கொள்ள வாலிபர்களை எழுப்புங்க. இந்த பரம தரிசனத்தில் இணைந்து கொள்ள வாலிபர்களை எழுப்புங்க. I am not ashamed of the gospel of Christ என்று சொல்லியிருக்கிறது. அந்த பரம தரிசனத்திற்கு நான் மறுக்கவில்லை என்று பவுல் சொல்கிறார். அதே போல அந்த பரம தரிசனத்திற்கு அப்பா எழும்ப, எழும்ப அப்பா. ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. வாக்கிலும் செய்கையிலும் ஓ மாதிரியா இருந்து எழும்பி கட்ட உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. அப்படி செய்யறதற்காக நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
தேசத்திற்கான ஜெபம்.